Hi friends, Sai Pallavi அவங்களோட லவ்வை பற்றி இப்போ சோஷியல் மீடியாவில் ஒரு விஷயம் வைரலாக போயிட்டுருக்கு. அதுதான் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. வாங்க அதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். sai pallavi 10 வருஷமாக ஒருத்தரை love பண்ணிட்டு இருந்தாங்களாம். வாங்க அது யாருன்னு பார்ப்போம். அந்த அதிர்ஷ்டசாலியும் யாருன்னு பார்ப்போம். தென்னிந்திய சினிமாவிலேயே முன்னாடி நடிகையாக இருக்கவங்க தான் sai pallavi. இவங்க இப்போ வந்து என்ன படம் நடிச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? அமரன் திரைப்படம். அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம சிவகார்த்திகேயன் அவங்க நடிச்சிட்டு இருக்க படம் தான். அவங்க கூட சேர்ந்து ஹீரோயினா நம்ம sai pallavi நடிச்சிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து பாலிவுட்டில் ராமாயணத்தை மையமாக வச்சு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காங்களாம். அதில் சீதா கேரக்டர் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம sai pallavi நடிச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே சீதா கேரக்டருக்கு sai pallavi செம்ம ஃபிட்டாக இருப்பாங்க. அவங்க ஃபேஸ் கட்டு, அவங்களோட கேரக்டர் எல்லாமே சீதா கேரக்டருக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இதில் ராமரா யார் நடிக்காங்க தெரியுமா? ரன்பீர் கபூர். அவர் தான் ராமரா நடிக்கிறாராம். அவர் ஃபேஸ் கட்டு ராமருக்கு ஒத்து போகும். sai pallavi இவங்க வந்து மலையாளத்தில் வந்த பிரேமம் படம், அதில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகமானாங்க. அந்த ஃபஸ்ட்டு படத்துலேயே வேறு லெவல் பின்னி எடுத்துட்டாங்க. பிரேமம் படம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். இளைஞர்கள் ஃபுல்லும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாத்துலேயும் பிரேமம் படம் தான் வச்சுட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு அந்த படம் ஹிட் ஆச்சு. குறைஞ்ச பட்ஜெட் தான், ஆனால் படம் வேறு லெவலில் ஹிட் ஆச்சு. இது வரைக்கும் sai pallavi அவங்களோட லவ்வை பற்றி யார்கிட்டையும் சொன்னதில்லை, பேசுனதில்லை. முத முறையாக அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, நான் இவங்களை தான் காதலிக்கிறேன் அப்படின்னு. அது யார் தெரியுமா? வாங்க கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. நீங்கள்லாம் மகாபாரதம் பார்த்துருப்பீங்கல்ல, அது வந்து எல்லாருக்குமே பிடிச்ச கதை தான். அதில் sai pallavi ரொம்ப பிடிக்குமா மகாபாரதம். அதில் பெரிய மரியாதையே வச்சுருக்காங்களாம். அந்த மகாபாரதத்தில் ஒரு கேரக்டர், அது வேற யாரும் இல்லைங்க, அர்ஜுனன். உங்க எல்லாத்துக்குமே தெரியும். மகாபாரதத்தில் அவரோட மகன் அபிமன்யுன்னு இருக்காங்க. அவங்கள தான் sai pallaviக்கு ரொம்ப பிடிக்குமா. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக அபிமன்யுவே நினச்சிக்கிட்டே இருக்காங்களாம். அவங்க தான் மனசில் இருக்காங்களாம். நான் அபிமன்யுவை தான் love பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு வேற அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த காதல் உண்மையில் வித்தியாசமாக இருக்குல்ல, கேட்டால் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். நெட்டிசன்கள் இதுக்கெல்லாம் செம மீம்ஸ் போட்டுட்ருக்காங்க, வைரலாக ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த லெவலில் அவங்க சேருவாங்களான்னு தெரியாது, ஆனால் இவங்க லவ்வுக்கு நம்ம வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கணும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான நியூஸை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லை அமைக்கிருங்க. நன்றி.